வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். நல்லா ஆட்சி செஞ்சிட்டு இருந்தார். ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து மக்கள்லாம் ச சந்தோஷமாக இருந்தாங்க. இருந்தாலும் அவருக்கு ஒரு இது, நம்ம வந்து நம்ம நாட்டில் மக்கள் வந்து எவ்வளோ பேர் நம்மக்கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு கணக்கெடுக்க பார்க்கணும்னு பார்த்தாரு. அப்படியே கணக்கை எடுத்தார். யார் யார் எவ்வளோ கடன் கொடுக்கணும், அரசுக்கு எவ்வளோ பணங்களை செலுத்தணும், அதெல்லாம் கணக்கு எடுத்தார். கணக்கு எடுத்துகிட்டே வரும்போது அந்த அவரோட அரசு அந்த அவர் வீட்டிலே வேலை செய்கிற ஒரு ஆள் ஒரு பத்தாயிரம் வராகன் அப்புறம் அது பொற்காசுகள் க கடன் வாங்கியிருந்தார். அப்புறமா கூப்பிட்டாரு அவரை, என்னப்பா நீ க இவ்வளோ கடன் வாங்கியிருக்கியே, நீ கொடுக்கவே இல்லை, நீ அப்படியே இருக்க, ஒன்றுமே கொடு இது பண்ணலையான்ட்டு முதல்ல அதை வசூல் பண்ணுறத நம்ம அவர் அவர்கிட்டேருந்து ஆரம்பிக்கணும்னு நினச்சி கேட்டார். உடனே அந்த ஊழியர் வந்து, ஐயா ஐயா மன்னிச்சிடுங்க, என்னால் கட்ட முடியல, நான் எவ்வளோ செலவு பண்ணி எவ்வளோ சிரமப்பட்டு சேர்க்கணுன்னு பார்க்குறேன், சேர்த்து அந்த பணத்தை அடைக்கணும்னு பார்க்குறேன், என்னால் முடியல அப்படின்ட்டு என்னை மன்னிச்சிடுங்க டகால்னு ராஜா காலில் விழுந்துட்டார். ராஜா காலில் விழுந்த உடனே ராஜா, சரி சரி நீ பரவாயில்ல, உன்னை மன்னிச்சிட்டேன் நான், நீ ஒன்றும் பண பணத்தெல்லாம் கட்ட வேணாம், போயிட்டு பத்தாயிரம் பொற்காசுகள் அதை கட்ட வேணாம், ஆனால் நான் தள்ளுபடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதான் ஊ அந்த இதில் அரசபையில் வேலை செஞ்சதுனால அவருக்கு அந்த தள்ளுபடி பண்ணிடுறாரு. உடனே அவர் சந்தோஷமாக பரவாயில்ல ராஜா நமக்கு அந்த பணத்தை தள்ளுபடி பண்ணிட்டாருன்னு அப்படியே போயிட்டே இருக்கார். போயிட்டே இருக்கிறதும் போகும்போது வழியில் இவர் இந்த ஊழியர் வந்து ஒருத்தனுக்கு ஒரு நூறு பொற்காசுகள் கடன் கொடுத்துருந்தார். அந்த நூறு பொற்காசுகள் கடன் கொடுத்தவங்ககிட்ட போய் காசை கேட்டார். அவன் இல்லை இல்லைன்னு சொல்லி பார்த்தான், அப்படிலாம் கிடையாதுன்ட்டு உடனே போய் கம்ப்ளைண்ட் பண்ணி பிராது கொடுத்து அந்த அவனுக்கு தண்டனையை வாங்கி ஜெயிலில் அடைக்க வச்சுட்டார். போய் த நீதிபதிகிட்ட சொன்னார். நீதிபதி கடன் வாங்கினது உண்மையான இல்லைன்னு கேட்டார். கேட்டு விசாரித்து கொடுக்குறியான்னாலும் கு என்னால் கொடுக்க முடியலன்னு சொன்ன உடனே, சரி அப்போ நீ கடனை கொடுக்குற வரைக்கும் ஜெயிலில் இரு அப்படின்ட்டு சிறை தண்டனை விதிச்சிட்டார் அவருக்கு. உடனே அவர் சிறையில் இருக்கார். யார் அந்த ஊழியர்கிட்ட கடன் வாங்கினவர், வெறும் ஆயிரம் பொற்காசுகள் கடன் வாங்கினவர் அங்கே போய் சிறையில் இருக்கார். இந்த விஷயம் பொது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி ராஜா காதுக்கு வருது. ராஜா உடனே கூப்பிட்றாரு. கூப்பிட்டு, நான் உன்னை மன்னிச்சேன்ல, பத்தாயிரம் பொற்காசுகள் நீ எனக்கு தரணும், அதை அரசுக்கு தர வேண்டிய பணத்தை நான் உன்னை மன்னிச்சு விட்டேன்ல, அதுமாரி நீயும் அவனை மன்னிச்சிருக்கலாம்ல அப்படின்ட்டு ராஜா சொல்கிறார். இல்லை இல்லை அது எனக்கு வரணும் அப்படி அப்படின்னு சொன்னான். அப்படியா, சரி ரைட்டு ஓகே, நான் அவனுக்கு தள்ளுபடி பண்ணேன், அது தள்ளுபடி பண்ணதை இப்போ நான் இல்லைன்னு சொல்கிறேன், நீ எனக்கு அந்த பத்தாயிரம் காசுகள் பொற்காசுகளை கொடு, இல்லைன்னா அதை க கொடுக்குற வரைக்கும் ஜெயிலில் இரு அப்படின்ட்டு சொல்லிட்டார். ராஜாவுடைய க கட்டளையை மீற முடியுமா? உடனே இவனும் ஜெயிலுக்கு போயிட்டான். அந்த ஆயிரம் பொ நூறு பொற்காசுகள் வா இவங்ககிட்ட கடன் வாங்கினவனும் சிறையில் இருக்கான்.
ப பத்தாயிரம் பொற்காசுகள் ராஜா கிட்ட வாங்கினவரும் சிறையில் இருந்தாங்க. ஸோ இவர் மன்னிச்சு விட்டுருந்தாருன்னா அவரை அவனை மன்னிச்சு விட்டுருந்தார். அவர் ஏற்கனவே ராஜா ம அவனை ஊழியரை மன்னிச்சு விட்டுருந்தார் இல்லையா, அது இது பண்ணிப்பார். இப்போ மன்னிக்கிற தன்மை வந்து மனிதனுக்கு வேண்டும். குற்றம் செய்வாதவர்களே இல்லை, யாரெல்லாம் தான் குற்றம் செய்வாங்க. நீ காசு வாங்கிட்டு ஏமாத்துறதுன்றல, இப்போ ஏதோ தவறுகள் தெரியாமல் ஒருத்தர் தவறு தவறு செஞ்சாருன்னா தவறு செய்கிறவங்க புரு திருந்திட்டாங்க, தப்புன்னு உணர்ந்துட்டாங்கன்னா அவங்க மன்னிக்கலாம். ஸோ மன்னிக்க கூடாதுன்னு நினச்சி இது பண்ணால் நமக்கே அது வந்து தண்டனையாக வரும்ன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.